சூப்பரா இருந்துச்சு.
ஆமால, எல்லாம் எரிஞ்சு போச்சு.
இது எதுக்கு?
அதான் போன டைம் வந்தப்போ எவ்வளோ சூப்பரா இருந்துச்சு.
பவுடர் தான் மிஞ்சி.
அனல் எப்படி பறந்துருக்கும் பாருங்க.
கேக்குதாண்ணா?
நடக்குது இல்ல.
அப்போதே
ஏற்கனவே எல்லாமே காஞ்சு போய் கிடக்கு.
அது மூங்கில் பாத்தீங்கன்னா உரச உரச கட்டிடும்.
கார்ல வாங்க, வந்துருவீங்க.
இன்னும் வேணாம், டூ வீலர்ல எடுத்தாதான் நல்லா இருக்கும்.
வீட்டுல
டூ வீலர்ல எடுத்தாதான் நல்லா இருக்கும்.
அப்படிதான் அவர் சொன்னாரு, டூ வீலர்ல வரலாம்னு சொன்னாரு.
அஞ்சு அஞ்சு
இன்னும் அந்த புகையெல்லாம் இருக்குப்பா.
புகையோட வாசம் வருது.
ம்.
பெட்ரோல் வாசம் அடிக்கிற மாதிரி இருக்குது.
கேன் வாங்கிக்கலாம், வச்சு வாங்க.
அதுக்கு லோடு லோடு இப்போ எம்டியா போயிருந்துச்சுன்னா இவ்வளோ ஏறவே ஏறாது. நம்ம எல்லாம் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் எப்படி 60-70 கிலோ இருக்குமா?
எல்லாரும் இறங்கி ஒரு ஒரு ஒரு
ஒண்ணு இல்ல, நான் வாங்கி ஒரு குடத்தை வச்சு குடிச்சிட்டே
அண்ணா 60 70.
அதுக்கு மேலதான் இருக்கும்.
ஊத்திக்கலாம்.
நம்மள எல்லாத்தையும் வச்சு அதானே இழுக்குது. அதனால
மனோக்காக்கு வர வர அறிவு காது வலிக்குது உனக்கு.
கிட்னி வேலை செய்யுது. எல்லாம் கிட்னி, எல்லாம் கிட்னி.
கிட்டு எங்கக்கா மண்டையில இருக்குது? ஏக்கா கிட்டு நீட்டு ஏக்கா தலையை காட்டு.
இது புகையா தெரியுதுப்பா. இன்னும் பத்தி இருக்கும் போல.
ஆமாக்கா,
கொடைக்கானல் எப்பயுமே
கரெக்டா
அப்படியே பிடிங்கிட்டு போயிடுவாங்க.
அப்படியே கூட்டிட்டு போயிடுவான்.
நல்லா கை நீட்டினா
தேங்க்ஸ்மா,
பாய்.
பிடிக்கிட்டு போயிடுவாங்க.
ட்ரைபேடோட கொடுத்தது ரொம்ப thanks பண்ணிட்டு போயிடுவேன்.
ஐயோ, 30,000 ரூபாய்ங்க கொடுத்துருங்க.
இங்க வெயில் அடிக்கிறது, அங்க வெயில் அடிச்சா எங்க போறது அப்படின்னா அந்த மாதிரிலாம் இருக்கு. இந்த மாதிரி
வா, சூப்பரா இருக்குப்பா. சிட்டியே தெரியல.
சில்லுன்னு வருதா?
ரெண்டு மூணு தான் பனியா.
சில்லுன்னு வருது இல்ல?
அதே பனி மூட்டை தான்க்கா, அது போக இல்லைக்கா.
அது பயங்கரமா இருக்குது.
அங்க வந்தா நம்ம ஃபர்ஸ்ட் அங்க இருக்கு பாரு, கீழே கீழே உள்ள பெண்டு அங்க இருக்கு.
இங்க பாருங்கப்பா, செமையா இருக்குல்ல.
கம்மியாக தான் இருக்கு. ஆனால்
சூப்பராக இருக்குல்ல?
ம்.
I am the happiest man in the world.
அங்க பாருங்க, எல்லாம் கருகி கருகி இருக்குது பாருங்க அந்த இடமெல்லாம்.
எல்லாம் பற்றி வச்சு தான்.
ம்.
அந்த அழகாக இருக்குல்ல, அந்த விஷயத்தை எடுத்துட்டு தான் அப்படியே பாரு, இங்கே பாரு, நம்ம மனசை பயப்பிள்ளை போட்ட அந்த குப்பையும் சேர்த்து விடு.
ம். ஏய் ஏய், என்ன இவ்வளோ அண்ணா குப்பை போடுவாங்களா யாராச்சும்?
மலை பிரதேசத்தில் பிளாஸ்டிக் போடாதீங்கன்னா அப்போ தான் கொண்டாந்தீங்க.
இவ்வளோ அண்ணா.
எல்லாம் வீட்டில் இருந்து கொண்டாந்து போட்டு போகிறானுங்க இவர்.
ஆமாம். சூப்பராக இருக்கு. நம்ம வந்த பெண்ட் எல்லாமே தெரியுது, சூப்பராக அழகாக தெரியுது. ஒவ்வொரு காட்டு தீயெல்லாம் பற்றி அங்கங்கே கறிக்கிறியா கறிக்கிறியா இருக்குது.
எதுக்கு அந்த வீடியோ எல்லாம்
ம்.
யூடியூப். நாங்கள் வந்து இந்த கடையில் வந்து இத்தனை
அண்ணா புகை வெளியே தெரியுமாண்ணா?
லைட்டா.
கொல்லிமலை பணியார சட்டி.
சாஞ்சிருச்சு.
போன டைம் அந்த பக்கம் எடுத்தோம்லாம் இப்படியே எடுத்துக்கோங்க. பேசிடுங்க பேசிடுங்க. நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கிறது
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் என் உயிர் தமிழின் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கொல்லிமலைக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலி கொல்லிமலைக்கு லாஸ்ட் இன்னொரு வீடியோ போட்டிருந்தோம், நான் போடல, ஆக்சுவலி அவங்க போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ எப்படின்னா இன்னொரு வழியில் போயிருப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது ஒரு வழி, இது வழியாக போகலாம்.
அதாவது நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
மேலே அந்த இங்கே கோயில் எங்கடா அது அந்த கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலுக்கு சரிங்களா.
மேலே மலை உச்சிக்கு போக போகிறோம்.
அது பார்த்தீங்கன்னா இது வழியாக அதான் இப்படி இந்த காட்டு வழியாக தான் போக போகிறோம்.
இந்த வழியில் கொஞ்சம் நிழலாக இருக்கும்.
இந்த காட்டு வழியாக போனோம்னா ஃபுல்லாக மரம் நிழலாக இருக்கும், நல்லா ஒரு அட்வென்ச்சராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
இன்னொரு வழியாக போனோம்ல,
அது பார்த்தீங்கன்னா செம்ம வெயிலாக இருக்கும், பாறைகளாக இருக்கும்.
இன்னொரு வழியாக போனோம்ல, அது செம வெயிலாக இருக்கும். அதனால் இன்றைக்கி நம்ம இந்த வழியாக போகிறோம்.
இப்படி பிடிங்க.
ஆக்சுவலி என்னென்னா கீழே நிறையா கல்லுக்கெல்லாம் இருக்குது.
ஆமாம், ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும்.
இந்த மாதிரி இருக்குதா. அதனால் நான் ஃபோனை பார்த்துட்டே நடந்தேன்னா ஒரு செகண்டு கீழே விழுவுற மாதிரி போயிட்டேன்.
இனி போக போக அப்படி தான் இருக்கும்,
பார்க்குறது சூப்பராக இருக்குல்ல.
செம்மையாக இருக்கும் இந்த ஃபீல். போன டைம் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக பாறையாகவே இருந்துச்சு. அதிகப்படியாக நல்லா இருந்துச்சு. வெயில் நடக்கிற மாதிரி இருக்கும். இங்கே நல்லா இருக்குல்ல?
கொஞ்சம் உனக்கு ரொம்ப மூச்சு வாங்குது.
ஆமாம், பேக்குங்க.
நான் தொப்பை போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பேக் கொடுங்க.
இல்லை அதில்
ம், பேக் கொடுத்துட்றீங்களா?
என்னது நான் போ இவா தான் நான் எடுத்துக்கிறேன்.
பேகு சரி, ஓகே. மேக்ஸிமம் ஷூ போட்டுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும் நடக்கிறதுக்கு.
என்ன தெரியுதா? நான் தெரிகிறேனா?
தெரியுறீங்க.
எல்லா வீடியோலும் நீங்கள் மட்டும் தான் வராதீங்க. ஏன்னா நீங்கள் முன்னாடி போறீங்களா?
இல்ல, போன டைம் வீடியோ நீங்க
இந்த பொரி சாப்பிடு, பொரி சாப்பிடு.
யூடியூப்ல அது எதுன்னு தெரியும்.
இருங்க, நாங்கள் அனுப்பிச்சுட்றோம்.
அந்த வீடியோ தான் நீங்க.
அது ஆல்ரெடி ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்குது.
ரெக்கார்ட்ல தான் இருக்குதா?
பார்த்தீங்கன்னா இவங்க கப்புல போயிட்டு இருக்காங்க, கோயிலுக்கு போறோம்.
வயசான காலத்தில் எல்லாம் தேவையாங்கண்ணா. ஏன்னா
நான் இன்னும் யூடியூப்ல கல்யாணம் கூட ஆகல.
ஐயோ,
என்னண்ணா
அதானே, புடிங்க புடிங்க புடிங்க.
கல்யாணம் ஆகலைன்னு அப்பா மட்டும் கூப்பிட்டு
கீழே பார்த்துக்கோங்க. இந்த கயிறு பிடிச்சிட்டு வாங்க. கயிறு பிடிச்சா சப்போர்ட்.
கையெல்லாம் போட்டு வச்சிருக்கிறீங்க. நான் பிடிச்ச பிடிச்ச ஏறத்துக்கு நல்லா இருக்குது. ஆக்சுவலி வெயிலும் சும்மா பட்டை, ஆனால் கூலிங்னஸ்க்கு தெரியவே இல்லை.
பாருங்க, எவ்வளோ பெரிய பெரிய கல்லாக இருக்குது.
எல்லாம் பெரிய பெரிய பாறையாக இருக்குதுல்ல.
இதோட அந்த பாதை இன்னும் பயங்கர முரடா ஒரு மாதிரி கண்டமாக இருந்துச்சு.
பேபி போயிட முடியுமா?
ம், போகலாங்க.
போயிட முடியுமா?
ஏங்க நானே போயிட்டேனாமா.
தெரிஞ்சிருந்தா ரெண்டு பணியாரம் கம்மியாக சாப்பிட்ருப்பேன்.
பேக் கொடுங்க.
அப்படிங்கிறியா?
ஆமாம்,
ஏ இருடி.
சரி. என்னடா இருக்குதுங்களா? ம்,
ஆக்சுவலி வெளிங்கிற இருக்குல்லப்பா, சேம் இதே மாதிரி தான் இருக்கும்.
போலீஸில் மாட்டிக்கிச்சு, அதனால எடுக்க முடியல. அதுக்கு தீர்வு நான் கேட்க வந்திருக்குதா அப்படிங்கிறான். ஆமாம் சாமி, ஆமாம் சாமி. சரி, அது எவ்வளவு கோபம்.
டூயல் போட்டால் மூஞ்சி பாருங்க. எங்கள் வீட்டுக்காரனால நடக்க முடியலையா, நம்ம போயிடுவோம். லாஸ்ட் டைம் என்னாலேயே முடியல, இருந்தும் சாமியை வெற்றியாக பார்த்துட்டோம்ல. கஷ்டமாக தான் இருக்கும், எதுக்கு என்ன பண்ணுறது? கஷ்டப்பட்டு அந்த மாதிரி எல்லாம் இயற்கையை ரசிக்க முடியுமா?
பா தண்ணி எடுப்பா.
ஆ
இன்னும் வளர்த்து அதிகமாக இருக்கும்.
இந்தாங்க தண்ணி, இந்தாங்க.
வா, இதெல்லாம் அசால்ட்டு, நீ வேற.
என்னங்க
பொறுமையாக நடந்து வாங்க, முடியல
வாஷ் பண்ணு, வாஷ் பண்ணு.
அதில் என்ன ஒரு 3/4 மணி நேரத்தில் அது நடந்துருக்கலாம்.
பாருங்க, கொஞ்சம் முடியாமல் இருக்குது, டயர்டாக இருக்குங்கிறாங்க.
அது மொத்த வெயில நடக்கிறதே அவ்வளோ ஸ்பீடாக நடக்கிறது
எல்லாருமே நின்று நின்று தான் போகிறாங்க. அங்கே பாருங்க திணறுது.
ஏப்பா பொறுப்பா போகலாம். அம்மா வரட்டும்.
நின்று நின்று வாங்க.
தண்ணி அதிகம் குடிக்கூடாது, லைட்டாக குடி.
ரைட்டா தான்.
வாட்டுக்குன்னு ஃபுல்லாக இருக்க எடுத்துகிட்டு வந்துருக்க வேண்டியதானே?
பா
சைடில் சைடு சைடில்
சரி,
இல்லை, அதிகமாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு அரை கேன் எடுத்துகிட்டு வந்து எப்படி பத்தம்?
மேலே போய் பிடிச்சிக்கலாம்.
இல்லை எடுத்துகிட்டு வந்தது.
எடுத்துகிட்டு வந்து பாதியில் குடிச்சிட்டீங்க. சரி பா பா பா, உங்களுக்கு மூச்சு வாங்க தானே?
அவருக்கு தான் ஹெவியாக இருக்குது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுப்பாக வாங்க. இவ்வளோ தூரம் நின்று நின்று வந்தோம், இது போக மாட்டோமா?
பொறுப்பா
ஓரமாக நின்று.
எல்லாரும் நின்று வராங்க பாருங்க.
எவ்வளோ ஏற முடியுமோ ஏறி நிம்மதியாயிட்டு போய் நின்றுவேன்.
ஏய் தம்பி பார்த்து அங்கே பாருங்கள, ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்குது. அந்த ரோடை விட அந்த பாதையை விட இந்த பாதை ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கு. அது பாறை பாறையாக இருந்தங்காட்டிக்கு டக்கு டக்குன்னு வச்சு போயிட்டோம். இது அப்படி இல்லை, மணலும் சேர்ந்துருக்குது, அதனால கால் வலிக்குது டக்குன்னு.
ஒரு ஒரு ஒரு
என்னங்க கூட்டமாக நிற்கிறாங்க, என்ன பார்ப்போமா? சித்தர் போல இருக்கு.
சித்தர்கள் நடக்க முடியல ஒரு நாள். இங்கேயே வர வழியில சாமிக்கு ஒரு குறி சொல்கிறாங்க.
இதோ இருக்கு. அவரை கூட்டிட்டு உக்காந்து நின்று நீ பாட்டுக்கு ஸ்பீடாக வர்ற, அப்புறம் அவர் எப்படிக்கா வருவார்?
மெதுவாக வரட்டுங்க. எப்படி இருந்தாலும் நான் கூட வந்தேன்னா நான் இன்னும் டயர்டாயிடுவேன்.
இன்னும் எவ்வளோ தூரம் நான் போகணும்?
இன்னும் கொஞ்சம் தாங்க.
கொஞ்சம் தூரம் தான்.
ம்
அந்த சாமி கும்பிட்டு வந்துட்டுருக்காங்க. ஒரு பக்கம் குறி கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு ஃப்ரெண்டுக்கு மூச்சு வாங்கிடுச்சு. என்ன பண்ணுறது, எல்லாத்துக்குமே மூச்சு வாங்கத்தான் செய்யுது.
பாப்பா
கொஞ்சம் நேரம் நின்று போய்க்கலாம், வேறு வழி இல்லை. அவரும் குறி சொல்லிட்டு அப்படியே மேலே போகிறாரு.
ஏறுப்பா, நீ தானே ஏறுப்பா.
ஆ ஆ ஆ போகலாங்களா? அவங்க கேட்க போயிருக்காங்களா?
ரோஷினி கத்த மாத்த.
பார்த்து ஏறுங்க, பார்த்து ஏறுங்க.
ம் ம் ம்
வந்து மூஞ்சி ஏதாச்சும் மனசு வச்சுட்டு நீ ஒதுங்கி ஒதுங்கி
வச்சு வழி விட்டுருங்க.
நான் முன்னே போயிட்டு இருந்தியா?
அண்ணா
நான் ஆமாம், நானும் எங்கள் வீட்டில் எல்லாம்.
ஏமணி ஏங்க, அதை விட இது கொஞ்சம் பரவாயில்ல. ம் ஆமாம், சட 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 சடன்னு வந்தோம்.
எனக்கு அதுதான் பிடிச்சிருந்துச்சு.
இது அப்படி இல்லை, நின்று நின்று வர மாதிரி இருக்குது.
எனக்கு அதுதான் பிடிச்சிருந்துச்சு.
இங்கே ஜாயின் ஆகிக்குதுப்பா, இல்லையா?
பாத்தீங்களா எவ்வளோ பெரிய மரம்?
இல்லையா?
ஏற்கா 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 ஏற்கா.
அவர் வந்துட்டாருங்களா?
நானும் அப்படியே அசால்.
பாறை பாறை வந்துருச்சா? மேலே போய் கழட்டிக்கலாம். இந்த பாறையெல்லாம் சும்மா கொதிக்குது.
இல்லைங்க, நண்பர்னா அவர்கிட்ட வந்து ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் பழகிறதுக்கு பதிலாக நட்பு.
மாதிரி
ஒரு நம்ம நண்பர் கிடையாது, ஒரு ஆக்டிங்
அவங்க வந்துட்டு இருக்காங்க.
அவருக்கு ஒரு அந்த உதவிகளை எப்படி பெற்றுக்கணும், எப்படி எல்லாரையும்
பா அங்கே போய் நின்றுக்கலாம் வாங்க.
மேலே போய் விட்றேன் வா.
பாறை ஸ்லிப் ஆயிடும்.
என்னப்பா எல்லாருமே இப்படி முந்திக்கிட்டு போறாங்க?
இந்த மாதிரி வர்றவங்களே வழி விடலான்னு இல்லை, எந்திரிக்கலாம் கிட்ட.
Thank you. <laughs>
தம்பி ஃபேன் செட் அழுக்காகுது.
எங்க அண்ணா?
இதோ ஒன்றும் முடியல அவளுக்கு.
இறங்குறப்ப அதில் இறங்கிடலாமா?
ஆ இறங்கிட்டு சுற்றி நடந்து வா.
ஆமாம்ல, வண்டி இந்த பக்கம் ஓட்டு.
இல்லை, இது பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
ஏன்னா நிலம்லாம் இருக்கு, ஏத்தம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது,
ஆமாம்,
செங்குத்தா
அது நீட்டாக இருக்கும்.
செங்குத்தாக இருக்குது மெயினாக. மண் வழுக்குதுண்ணா, அது பாலம் வந்து பாறை டக்கு டக்குன்னு ஏறணும்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லைக்கா, அது பிரச்சனை இல்லை.
இங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம்னு.
ம் சரி வாங்க.
போலாம்ப்பா.
ஏங்க
நான் போயிட்டு
எங்கள் வீட்டுக்கார மூஞ்சி
ஏய் இடிச்சிக்காத மூஞ்சி.
தண்ணி கிண்ணி லைட்டாக ஊற்றி விடுங்க மூஞ்சியில். ஊற்று ஊற்று வடி
என்ன வாயில மூச்சு விடாத, வாயில மூச்சு விடுற மாதிரி தான் இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணி மூக்கு வழியா விட்டீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு மூச்சே வாங்காது.
மூச்சே வாங்க நின்றும்.
அப்போ அப்படியே சைகை சைகையாக கட்டுவோம். அந்த பாட்டுக்கு மருதமலை மலைமலை
பாட்டு வெடிச்சு செத்து போயிடுவேன்.
இதை பிடிச்சி தூக்க முடியாது.
அப்படிங்களா?
இதில் ஏற முடியாது, அல்லையில் குத்திரும்.
ஏய் டேய் எந்திரி எந்திரி, கீழே உட்காராத.
என்னம்மா
அப்படின்னா
ம் சரி
கேட்டீங்களா? அவருண்ணா
வரேன்.
நான் வரமாட்டேன்.
வாமா வாமா வாமா, அப்படியே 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 தம்பி வா.
நான் கை கட்டிட்டு வரேன்ப்பா சாமி.
ஆ
டருக்கு டருக்கு டருக்கு. இந்த மழை ஏறத்துக்கு ஒரு மாசம் போயிட மாட்டேங்குது.
போன டைம் எனக்கு பேக்கில் எதுவுமே இல்லை, ஈஸியாக கடை கடன்னு ஏறினேன்.
என்ன நாக்கு அங்க போறது?
உட்காந்துக்கலாம்.
மெதுவாக ஏற வேண்டியதானே?
தம்பியா?
நாங்கள்
ஷோ, விழுந்துட்டாங்களாண்ணா?
ஆமாம்.
நல்லா வேணும்.
சொல்லக்கூடாது சாமி, வலிக்குள்ள அத்தைக்கு தப்பு இல்லை.
படிச்சா பரவாயில்ல.
கொண்டு வா. வை உள்ள சரி வை.
இருங்க, வெயிட்
ஆ வா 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 வா
வெயிட்டு
வெய்மா.
வைக்கவே இல்லை இன்னும். ஐயா வச்ச
நின்று நின்று யாருன்னா சுத்தமாக
ஆமாம், வச்சிட்டியா?
அப்பா சத்தம் நில்லு. இந்த பாலம் விழுந்துருக்கு.
மண்ணு தானே பிரச்சனை.
இதுதான் அந்த ஷூ செப்பெல்லாம் ஆகாதுங்கக்கா.
அந்த இதுக்கு சரியா இருந்துச்சுண்ணா.
எந்த இதுக்குமே இந்த மாதிரி ஏறுறதுக்கு வந்து இதெல்லாம் கழட்டி போட்டுருந்தோம். இங்கே வந்து வழுக்கி விட்டுருச்சு. இங்கே வந்து காலை வைக்க தெரியாமல் வச்சு வழுக்கி விட்டு வந்துருங்க.
பாத்தியா, நான் உழுவே இல்லை. நான்
இதில் பயங்கரமாக சாமி ஆடுவாங்களா தெரியுதே.
சாமி வர்றாங்களா கத்துறாங்களா?
சாமி வர்றோம்.
எங்கே போனாலும் நமக்கு சாமி வருமே. வீடியோ எடுக்கிறதுல ஏய், எங்கப்பா இங்கே இறங்கிட்டு இருக்கிறீங்க?
கீழே ஒரு சாமி ஆடுறாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு முடியல. வாங்க வாங்க, மல்லமா வாங்க.
செம்மோட்டுக்கு வந்து
அவர் இது ஃபஸ்ட் டைமு, நான் போன மாதம் ஃபஸ்ட் டைமு. நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்துக்கலாம்.
அவங்க வரணுமே.
ம் ம்
எப்போ அந்த வாட்டர் பாட்டில் இருக்கா? ஏன் சொல்ல
காரு தான் இல்லை. எங்கள் வீட்டுக்காருக்கு ரோப் கார் வேணுமாம்மா. அதான் ரோப் கட்டி விட்ருக்குறாங்களா.
அந்த மரத்துலேருந்து இந்த மரம் வந்தோடனே திருப்பி மறுபடியும் இது வந்துட்டு அந்த மரத்தில் போய் நிற்க வேண்டியதான்.
காரு கீழே நிற்கிது. ஏன்னா ரோப்பும் இருக்குது, காரும் இருக்குது. இவர் கேட்டது இருக்குதுல்ல.
ஆ பழனியில் இருக்குது.
ஓய் சொல்லக்கூடாது சாமி. ஓ ஓ அப்படின்னு
பாப்பா முன்னாடி பார்த்து நடக்கணும்.
வலி கூட்டுருமா.
ஆமாம்.
அந்த ரோடு இன்னும் வெயில் புட்டிங்கி தள்ளுச்சு, சுரீன்னு அடிச்சு. இல்லை முடியல அவங்கனால பாவம்.
அந்த அக்கானால முடியல. அந்த அக்கா ஃபஸ்ட் டைம்.
அந்த சைடு வந்திருக்கலாம்.